ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியன் இளமறை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். குபேர கலச அறக்கட்டளையின் தலைவர் காளீஸ்வரி மேடம், தலைவர் லட்சுமணன் சார், பொருளாளர் பொருளாளர் பாலகிருஷ்ண பாலகிருஷ்ண பால பாலமுருகேஷ் சார், செயலாளர் குமார் சார். மூணாம் பாவகம் மூணாம் பாவகம் சொல்லக்கூடியது நகை நட்டு ஆடை ஆவரணம் தவுள் தொடரு அப்படின்னு சொல்லக்கூடியது மூணாம் இடம். மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது அப்போ மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வீரம் வீரியம் சொல்லக்கூடியது சொல்லக்கூடியது மூணாம் இடம். ஒரு மனிதனுக்கு வந்து தலை அப்படிங்கிறது வந்து லக்கணம். அப்போ தலைங்கிறது லக்கணம், லக்கணம்னா மூளை, மூளை ஒர்க் ஆகணும் அல்லவா, மூளை வேலை செய்யணும் அல்லவா. ரெண்டாம் இடங்கிறது வந்து கண் வாய். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து மூளை ஒர்க் ஆனால் கண் பார்த்தா அது மூளைக்கு போகும். அப்போ ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் மூணு இடம், அது தலை, ரெண்டாம் இடம் கண்ணு வாய் அப்படி சொல்லக்கூடாது. அது மூணாம் இடம் கைப்பட்ட தோள்பட்ட கை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ மூணாம் இடங்கிறது வந்து நகை நட்டு ஆடை ஆவரணம் இன்டர்நெட்டு தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு மொபைலில் வந்து ஒரு வீடியோ வருதுங்க, வீடியோ நம்ம அப்ளை பண்ணுறோம், ஒரு ஃபோட்டோ வருது அப்படின்னா அந்த மூணாம் இடம் அந்த நம்ம ஒரு மொபைலில் வந்து ஒரு வீடியோ நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த மூணாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் அந்த வீடியோவே பார்ப்பாங்க. அந்த வீடியோ அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நகை நட்டு ஆடை ஆவரணம் ஒரு ஒரு புரோக்கர் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது பற்றி அவரும் மூணாம் இடத்தை சார்ந்தவர். அதே நேரத்துக்கு பத்திரம் பாண்டு, இப்போ மணியார்ட்ட போகிறங்க ஒரு பட்டா சிண்டாடகா, அதுவுமே அந்த பத்திரம் சம்மந்தப்பட்டது மூணாம் மடங்கு தான், மூணாம் மடங்குன்னு சொல்லக்கூடாது. சகோதரன் சகோதரன் சகோதரி அதையும் வந்து மூணாம் இடத்தை தான் குறிப்பிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒரு சாதாரண வச்சு பாருங்க, பேசுனர் ஒரு ஆட்டோ ஓட்டுறாரு, அவருக்கு ரெண்டு கையும் மைன் வந்து கை தான், அதாவது வந்து மூணாம் இடம் தான் ஒர்க்கு. என்னங்க மூணாம் இடம் மூணாம் இடம் தான் ஒரு ஒர்க்கு. சாதாரண ஒரு மினி பஸ் ஓட்டுறாரு பாருங்க, அவருக்கு அந்த மூணாம் இடம் தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதே நேரத்துக்கு இப்போ கோயம்புத்தூர் டு சென்னை ஓட்டுறாரு, வண்டி எக்ஸ்பிரஸ் ஓட்டுறாருன்னா அவருக்கு மூணாம் இடம் தேவையில்லை, கண்ணு காது, அதாவது வந்து மைண்ட் இருந்தாலே போதும், அது வாட்டில் வண்டி போயிட்டே இருக்கும். என்னங்க அதே தான் இந்த லோக்கலில் ஓட்டுறவங்க. இப்போ மினி பஸ்காரங்க பாருங்க, ஒரு நாளைக்கு வந்து பத்து ட்ரிப் போடுவாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு லோக்கலுக்கு. அவங்களுக்கு என்ன என்ன வேலை ஓட்டணும், மூணாம் இடம் வேலை செய்யணும், கை நல்லா இருக்கணும், மூளை நல்லா இருக்கணும். இதுதான் இதுதான் வந்து மூணாம் இடம் தகவல் தொடர்பு அப்படி சொல்லப்படுது. அப்ப மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தால் என்ன, மூணாம் இடம் தகுதி வீதின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு பொண்ணை திருப்திப்படுத்தக்கூடிய இடமும் மூணாம் இடம் தான். ஒரு ஆண் ஒரு ஆண் மகன் ஒரு மேரேஜ் பண்ணானா ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடியது அந்த மூணாம் இடம் தான். மூணாம் இடம் வந்து வீ வீரியமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பொண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சந்தோஷம் பிரியமாக இருக்க முடியும். அந்த மூணாம் இடம் சரியில்லைன்னா அவர் வந்து அஸ்ப அதாவது தன்னுடைய மனைவியோட சந்தோஷம் பிரியமா இருக்க முடியாது. அதனால வந்து தடைகள், பிரச்சனை, சிக்கல், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஓடுங்கிறது மூணாம் இடம். இது மூணாம் இடம் தான். அதே அதுக்கு மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தாலும் தகுதி வீரியம் வரும். ஏற்கனவே மூணாம் இடங்கிறது செவ்வாய், செவ்வாயோட காரகத்துவம், இளைய சகோதரனா சகோதரியா சொல்லப்படுது மூணாம் இடம். அதுல வந்து சூரிய பகவான் இருந்தால நல்ல ஒரு தகுதியம், தன்னம்பிக்கை, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அரசு அரசு சார்ந்த உல வேலை வேலை சம்மந்தப்பட்டதுல வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணும். மூணாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஒரு அரசு அதிகாரியை பார்க்க போறாரு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு போறாரு, மற்ற ஒரு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு போகும்போது உடனே அவருக்கு சைன் ஆகும், அவர் போற காரியத்தை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றது. சந்திரன் சொல்லப்படுறது ஒரு மூணாம் இடத்துல இருந்துன்னா சந்திரன்னா குழப்பம். எப்படி குழப்பம்? சந்திரன் சொல்லி வந்து மூணாம் இடத்துல உட்காரும் போதே அது தேய்புரை சந்திரனா இருந்தா ஒண்ணு, வளர்புரை சந்திரனா இருந்தா ஒண்ணு. ஏன் அப்படின்னா அவர் தேய்புரை சந்திரனில ஒரு ஐடியா எடுக்கிறார், இது போகலாம் செய்யலாம் அப்படின்னா குழப்பத்திலே மறுபடியும் போவாரு, ஒரு குறிப்பிட்ட தொலை போயிட்டு மறுபடியும் வந்துடுவார். என்னங்க மூணாம் இடங்கிறது வந்து குறிப்பிட்ட தொலை தான் போற முடியும். ரொம்ப லாங்கு, நூறு கிலோமீட்டர்ல போக முடியாது. ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போறது வர்றது. இவர் வீட்டில் மூ ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருந்து தேய்புர சந்திரனா இருந்தா ஒரு குறிப்பிட்ட தொலை போவார், அந்த போய் ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். குழப்பத்திலே மறுபடியும் வீடு வீடு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ரெண்டாவது வந்து மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்னா சகோதரன் சம்பந்தப்பட்டது செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி. அந்த செவ்வாயும் வந்து எப்படின்னா எதுலையுமே வந்து ஒரு இடத்துக்கு போறாருன்னா அந்த செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கும்போது பதட்டத்தோட பேசுவார். அவரு ஒரு நிதானமா பொறுமையா போய் நம்ம காரியம் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணமே அவருக்கு இருக்காது. ஏன்னா செவ்வாய்னா ஸ்பீடு அப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி. இதே பாருங்க, தனுசு லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் உச்சம் போறாரு. அந்த மூணாம் இடத்துல உச்சம் வரும்போது அந்த தனுசு லக்கணத்துக்காரங்களோ ராசிக்காரங்களோ போனாங்கன்னா போய் ஆபீஸ்ல சண்டை கட்டிட்டு தான் வருவாங்க. போய் நல்லா நேர்மையா அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. செவ்வாய் புதன் இருந்தாருன்னு வச்சுங்க, புதன் மூணாம் இடத்துல இருந்தா நான் சுக்கா பேசுவாருங்க, தெளிவா பேசுவார். அங்க போய் அது என்ன என்ன காரியம் சாதிக்கணுமோ அழகா பேசி அந்த காரியத்தை சாதிச்சுட்டு வந்துருவாருன்னு சொல்றாரு. குரு இருந்தாருன்னு வச்சுங்க, போய் பம்பி பம்பி நிற்பாரு, நியாயமா பேசுவார், நியாயத்தை கேட்பாரு. ஆனா அங்க நியாயம் நேர்மைக்கெல்லாம் அங்க இடம் இல்லை. ஆனா இருந்தாலும் வந்து அந்த குரு அந்த அந்த மனிதனுக்கு வர மற்றவங்களும் வந்து மரியாதை கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. குரு குரு மூணாம் இடத்துல இருக்கும்போது போகும்போது எந்த டிபார்ட்மெண்ட் எந்த ஆஃபீஸுக்கு போனாலும் அவருக்கு மரியாதை கொடுத்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு. அப்ப சுக்கிர பகவானா இருக்கு வச்சுங்க, சுக்கிர பகவானா நெளிவு சுழிவா மூணாம் இடத்துல, அதாவது சுக்கிர பகவானுக்கு வந்து மூணாம் இடம் வந்து அது ஒரு ஓரளவுக்கு வந்து சுத்தப்படாதுன்னு வச்சுங்களேன். சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல இருந்தா வலு இழப்பார் அப்படிங்கும்போது இந்த தம்பி இவர் போறாரு, ஒரு வேலையை போறாரு, ஒரு விஷயமா போறாலும் அந்த மூணாம் இடங்கிறத வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப அந்த குரு அடுத்து அடுத்து வந்து எப்படின்னா இந்த குருவுக்கு அடுத்து வந்து சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானும் மூணாம் இடத்துல இருந்தா இவர் என்ன செய்வார், முயற்சி எடுப்பாரு. சந்திரன் மாதிரி தான், தேய்பிறை சந்திரன் மாதிரி தான் முயற்சி எடுப்பாரு. அது போக முடியாத சூழ்நிலை மறுபடியும் வந்திருப்பாரு. அப்ப என்ன சொன்னா மந்தகாரகன் போனா போதும், இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் இப்படிங்கிற ஒரு பொறுப்பு உணர்வை கொடுத்துட்டு போகும் சந்திரன் தான். அதே அந்த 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 சனி சனி சாரி சனி பகவானா இருக்கும்போது அப்ப ராகு பகவான் வச்சுங்க சுறுசுறுப்பா கிளப்புவார், சுறுசுறுப்பா போவாரு, எதையும் செய்வார். அது அவருடைய லக்கணத்துல வந்து ராகு எங்க இருக்கோ எந்த இடத்துல இருக்க மூணு ஆறு பதினொன்று இருந்தால் வந்து வெற்றி தாங்க. அவர் போரி காரியத்தை வெற்றி அடைஞ்சிட்டு வருவார். அப்ப மூணாம் மூணாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். கேது போனா அதுங்க எதையும் சுருக்கும். மூணாம் இடத்துல வந்து கேது நல்லதான். மூணாறு பதினொன்னுல பாவகரங்கள் இருந்தாலே நல்லதான். எப்படிங்க, தேய்பிறையில வந்து சந்திரன் சூரியன் பாவக்கிரகம் தான், சனியும் பாவக்கிரகம் தான், அதே சூரியனும் பாவக்கிரகம் தான். அப்போ ராகு கேதும் பாவக்கிரகம் வரும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துட்டு போகணும்னு சொல்லலாம். அப்படி அந்த மாதிரி இது வந்து அப்போ ஒரு மூணாம் இடத்துல வந்து நம்ம ஒம்பது கோள்கள் இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. சரிங்க, ஒரு சுருக்கமாக ஒரு ஒம்பது நவக்கிரகத்தை பற்றி ஒரு விளக்கம் சொல்கிறேங்க. ஒன்பது நவக்கிரகம்னா வச்சுங்க, இப்போ ஈஸ்வரன் கோயிலில் வந்து ஒன்பது நவக்கிரகம் இருக்கார். அப்போ சனி பகவான் மேற்கு இருக்கு, மேற்கு பார்த்துருப்பார். அதே நேரத்துக்கு வந்து ராகு பகவான் தென்மேற்கு பார்த்திருப்பார். அதே நேரத்துக்கு வந்து கேது பகவான் வந்து வடமேற்கு பார்த்திருப்பார். அதே நேரத்துக்கு குரு பகவான் எங்க வடக்கு பார்த்திருப்பார். புதன் பகவானுக்கு தென்கிழக்கு, அதாவது வந்து வடகிழக்கு வடகிழக்கு பார்த்திருப்பார். அப்ப சூரிய பகவான் மத்தியத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த ஒன்பது நர நவக்கிரகத்தை வச்சு சுக்கிர பகவான் கிழக்கு இருப்பார், சந்திர பகவான் கதை கிழக்கு, அதாவது வந்து தென்கிழக்கில் இருப்பார். அப்ப ராகு, அப்ப செவ்வாய் பகவான் தெற்கு இருப்பார். இப்ப இந்த ஒன்பது நவக்கிரகத்துல ஒரு சில சாதகம் சொல்லலாம். ஒரு ஆபீசர் ஒரு இடத்துல ஒர்க் பண்றாருங்க. அப்ப அவர் வந்து எப்படின்னா, இப்ப சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்க. அவர் சென்னையில ஒர்க் பண்றவரு, அவர் சாதகத்துல வந்து செவ்வாயோ இல்ல சனியோ, அதாவது வந்து சென்னையில ஒர்க் பண்றாரு. அப்ப சுக்கிர பகவான் கிழக்கு பார்க்க இருக்கார். சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் கிழக்கு பார்க்க இருக்காரு. அவர் சென்னையில ஒர்க் பண்றாரு. நல்ல உத்தியோகம், பதவி உயர்வு சம்பந்தப்பட்டது எல்லாமே கிடைக்கும். வெயில் காலத்துல என்ன பாரு, கோயம்புத்தூர் போகலாம், வேற மேற்கு ஏரியா போகலாம் அப்படின்னு வருவாரு. ஆனா அதே இதுக்கு மேற்கு பார்க்க சனி பகவான் இருக்காரு, மேற்கு பார்க்க இருப்பார். அப்ப மேற்கு பார்க்க சனி பகவான் இருக்கும்போது, அந்த மேற்கு பார்க்க சனி பகவான் இருக்கும்போது இவர் சாதகத்துல வந்து சனி பகவான் வந்து மூணாறு அப்படி சனி பகவான் சரியில்லாத இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது இவர் சென்னையில நல்ல பதவி உயர்வு நல்ல சம்பளத்துல இருந்துட்டு மேற்கு போன நேரத்துல அவருக்கு ஒரு பிரச்சனை சிக்கல் வரும். இந்த ஒன்பது நவக்கரத்தை வச்சுமே ஒரு மனிதனுக்கு சாதகம் சொல்லலாம். எந்தெந்த திசையில எந்தெந்த கிரகம் இருக்கு, இது எந்த மாதிரி பேசலாம் அப்படிங்கிறத வந்து செய்யலாம். ஆனா அது கோயம்புத்தூர் ஏரியாவுக்கு போயிட்டு வேலையை வேலையை விட்டு வெளியே வந்துட்டாரு, உடம்பு சரியில்லாம பெரிய பிரச்சனை ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்காரு அப்படின்னு சொல்லுதுங்க. ஆனா அதே நேரத்துக்கு வந்து தெற்க செவ்வாய் இருக்கு. தெற்க என்ன பண்ணீங்க, கன்னியாகுமரி சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்க, நீங்க விவசாயம் விவசாயம் சம்மந்தப்பட்டதுல நல்லா இருக்கும். அப்ப தெற்கு ஏரியாவில் விவசாயம் சம்மந்தப்பட்டது பாருங்க, விவசாயம் உள்ளவங்க விவசாயம் சம்மந்தப்பட்டது தெற்கேரி போனா தெற்க ஏரியாவில் போய் இருந்தாலே குடியிருந்தாலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு போகும். சந்திரனாவத்துக்கு எப்படிங்க தென்கிழக்கு அப்படின்னு போது சந்திரனுக்கு அதிகம் அப்படின்னா இப்போ நீங்க பாருங்க, இப்போ கிழக்கு ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கடல் உள்ள கடல் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் விவசாயம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கு. கிழக்கு வந்து சுக்கிரன் திரைப்படம் சம்மந்தப்பட்டது வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயே ஒரு நடிகர் நடிகை இருந்தாலும் சரி, மேற்கு ஏரியாவில் கல்கத்தா அப்போ பெங்களூர் இந்த மாதிரி எந்த ஏரியாவிலும் நடிகர் சம்மந்தப்பட்டிருந்தாலும் பாருங்க, சென்னையில் போனால் தான் பிரபலமாகும். அப்புறம் சுக்கிர பகவான் எங்க இருக்காரு, கிழக்கு பார்க்க இருக்காரு, கிழக்கு திசையை நோக்கி இருக்காரு. அப்ப கிழக்கு போற ஏரியா, கிழக்கு போறவங்க நடிகர் கதைவசனம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே திரைப்பட சம்பந்தப்பட்டவங்க யாரு போய் கிழக்கு போனாலும் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதான் சொல்லக்கூடியது. இப்ப மத்தியில மத்தியத்துல வந்து சூரியன் இருக்காருங்க. சூரியன் என்ன, அரசு அரசு சம்பந்தப்பட்டது, அரசு அதிகாரி அந்த மாதிரி சொல்லக்கூடியது சூரியன் சம்பந்தப்பட்டது. அதே நேரத்துக்கு சூரியன் நல்லா வலுவா இருந்தான்னு வச்சுங்க. இப்ப மேச லக்கணத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், அதாவது அஞ்சுக்கு மேச லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் சூரியன், அதே ஒன்பது கூடிய தனுசா இருக்கு. இப்ப இந்த மூணு வீடும் பாத்தீங்கன்னா நட்பு ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நட்பு உள்ள பாத்தீங்களா அரசு அரசு சம்பந்தப்பட்டது. சூரியன் மத்தியில் இருக்கும்போது நல்ல வாய்ப்பு இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. சரிங்க, ஒரு ஒரு சாதகம் சொல்றேங்க. இதுல வந்து லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது துலா லக்கணம். துலா லக்கணம் லக்கணாதிபதி சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் வாங்கின சாரம் சுயசாரம். சரிங்க. இப்போ இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு அஞ்சு மாசம் ஆகுதுங்க. அதாவது துலா லக்கணம், துலா ராசி, சுவாதி நட்சத்திரம். லக்கணத்துக்கு ஏழு கூட எட்டுக்கு போயிட்டாருங்க. துலா லக்கணத்துக்கு ஏழாம் இடங்கிறது செவ்வாய், மேச லக்கணாதிபதி. அவர் எட்டாம் இடத்துல போய் கேது சாரம் வாங்கியிருக்கு. ஆனால் கல்யாணம் முடிச்சு ரெண்டு குழந்தைங்க. எங்கிட்ட சாதகம் பார்க்க வந்தவருங்க. கல்யாணம் முடிச்ச ஒன்று பையன் ஒன்று பிள்ளை இருக்கு. அவங்க படிக்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மனைவிக்கு இதுக்கும் செட் ஆகாம அந்த அம்மா வீட்டிலே இருக்கிறது இல்லை. இந்த பசங்க பிள்ளைகளை வந்து இவர் தான் காப்பாற்றி வாழ வச்சு படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஆனால் அந்த ஏழு குடி சொல்லக்கூடிய மனைவி எட்டுக்கு போய் எட்டாம் இடத்துல கேதுவோட சேரும்போது அந்த அந்த அவரோட மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு. பசங்க பிள்ளைய பார்க்கறதுல எதுவுமே கிடைக்கல. ஆனால் துலா லக்கணத்துக்கு துலா லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய சூரியனுங்க. அந்த துலா லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய சூரியன் சொல்லப்படுது. லக்கணாதிபதி துலா லக்கணாதிபதி சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு. அப்ப அந்த மனைவி ஏற்கனவே கல்யாணம் படிச்ச மனைவி சம்பந்தப்படுது, பிரிவினை கொடுக்குது. நான் கோர்ட்டுக்கு எனக்கு வேண்டாம், என் வாழ்க்கையில என்னை பிரிச்சு விடு, எனக்கு எழுதி கொடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டுக்கிட்டு இருக்குது. இது சாதகம் பார்த்த வகையில. அப்ப அந்த துலா லக்கணத்துக்கு ஏழு கூட எட்டுக்கு போய் கேதோட சொன்னா ஃபர்ஸ்ட் மனைவி அவுட்டுங்க. அப்போ பையன் பிள்ளை இருக்கு. அப்போ அதை வளர்த்த முடியாம அவரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எங்கிட்ட சாதகம் பார்க்க வரும்போதே சொல்லுவாரு, நான் என்ன பண்ணிட்டேங்க, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியல, ஒரு பையன் இல்லாம நானே சமையல் பண்ணி வச்சுட்டு பையன் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, இதுக்கு என்ன வழி சொல்லுங்க அப்படிம்பாரு. அப்ப துலா லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய சூரியனுங்க. அப்ப சூரியன் பத்தாம் இடத்துல உட்காந்து லக்கணாதிபதி துலா லக்கணாதிபதி சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. சிம்மத்துல உட்காந்துருக்காரு. சிம்மத்துல உட்காந்து அவரு புதன் சாரம். அப்ப ரெண்டாம் தாரம் சம்பந்தப்பட்டது கல்யாணம் பண்ணி இன்னைக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் தாரத்துல இருந்ததை விட ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி நல்ல பொண்ணும் பொருளோட நல்லா இருக்காரு. அந்த அம்மாவுக்கு குழந்தை இருக்கு. ஆனா ஏற்கனவே வந்து பசங்க பிள்ளைங்க அதுகளையும் நல்ல முறையில படிக்க வச்சு நல்ல மைண்டு கொண்டு வந்துட்டாரு. அதே நேரத்துக்கு தன்னுடைய இப்ப ரெண்டாம் தாரம் கட்டினதுக்கும் குழந்தை இருக்கு, அதையும் நல்ல முறையில ரன் பண்ணி கொண்டாடுறாரு. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் மனைவி இப்ப வருதுங்க, ரொம்ப நாள் திரும்பிச்சு இல்லைங்க எனக்கு வாழ்க்கை கொடு, நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த அம்மாவுக்கு முத தெரியல, இப்படி விட்டுட்டு போனா நாளைக்கு பிரச்சனை வரும், நம்ம வாழ்க்கை போயிடும்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. ஏன்னா ஏன் தெரியல அப்படின்னா துலா லக்கணத்துக்கு ஏழு கூடிய வந்து செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் கேதோட போய் சேர்ந்துட்டாரு. செவ்வாய் என்ன சாரம் வாங்கியிருக்கு? சூரிய சாரம் வாங்கியிருக்கு. அப்போ அப்படிங்கும் போது இவருக்கு அப்போ பிரிவினை சிக்கல் பிரச்சனை ஓடு இன்னைக்கு புரியாம வந்து அந்த அம்மா உட்காந்து பேசிட்டு இருக்கு. அதனால வந்து இப்ப குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு ஒண்ணு சேர்த்துறாமா சேர்த்தக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கணக்குல இப்ப போயிட்டு இருக்கு. இது சிம்பிளான சாதகம். அடுத்து இன்னொரு சாதகம் சொல்றேங்க. அது நம்ம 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 கஸ்டமர் தான், அவர்கிட்ட கேட்டு தான் வந்தேன். அதை பத்தி சாதகத்தை பேசலாம்னா ஐயோ கண்டிப்பா பேசுங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னபடி தான் இந்த சாதகத்தை எடுக்கிறேன், இல்லைன்னா நான் சாதகத்தை எடுக்க மாட்டேன். அப்போ அவர் லக்கணம் அப்படி சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம். கும்ப லக்கணம் அதிபதி சொல்லக்கூடாது சனி பகவான். கும்ப லக்கண அதிபதி சனி பகவான். அவர் போய் பத்தாம் இடத்துல போய் கேதுல போய் கேதோட போய் சேர்ந்துட்டார். அப்ப கும்பலக்கணத்துக்கு ஏழு கூடிய சூரியன்களா? அப்ப கும்பலக்கணத்துக்கு ஏழு கூடிய சூரியனா அவருக்கு வரக்கூடிய மனைவி அது போய் பன்னெண்டாம் இடத்துல போய் நிக்குதுங்க. சூரியன் என்ன சாரம் வாங்கியிருக்கான்? சந்திர சாரம். கும்பலக்கணத்துக்கு சந்திரன் யாருங்க? ஆறு குடையவன். ஆறு குடைய சாரம் வாங்கி அந்த சூரிய பகவான் ஏழு குடையவன் வந்து பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த கும்பலக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் குரு. அப்ப ரெண்டு குடையும் குரு, பதினொன்று கூடையும் குரு, ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு, பதினொன்று கூடையும் குரு, அந்த பதினொன்றுக்கும் ரெண்டு கூடையும் குரு பன்னெண்டாம் இடத்துல போய் அவர் நீச்சத்தில் இருக்கார் குரு பகவான். ரெண்டாம் இடம் தனம் குடும்பம் கெட்டு போச்சா, மனைவி அதே இதே சாதகம் தான், மனைவி பிரிஞ்சு பன்னெண்டுக்கு போயிடுச்சு. ஏழு கூடிய சூரியன் பன்னெண்டுக்கு போயிட்டாலே அது அம்மா எப்படின்னா இந்த கும்பலக்கணாதிபதி சனி இவர் எதுலையுமே பொறுமையா இருப்பாருங்க. சனி பகவான் போய் என்ன செஞ்சு போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் இருப்பார். எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கவே மாட்டார். ரொம்ப அமைதியான டைப்பு. இவர் எங்கள் வீட்டுக்கு பக்கம் தான், அதனால தான் வந்து நான் அவரை கேட்டு தான் அந்த சாதத்தை பேசுகிறேன். அப்போ லக்னாதிபதினு சொல்லக்கூடாது பத்துக்கு போச்சு, நல்ல வேலைங்க, உழைப்பார், நல்லா கஷ்டப்படுவார். ஆனால் அந்த நிம்மதிங்கிறது அவர் சொல்லுவார் அடிக்கொருக்க வந்து எனக்கு நிம்மதியே இல்லைங்க, என் மனைவினாலே எந்த இப்படியே பிரச்சனை சிக்கல், நான் எவ்வளோ நாளைக்கு இப்படியே போகிறது. ஆனால் அந்த அந்த அம்மா ஏழு கூடிய சூரியனால ரொம்ப ஆனஸ்டாக இருக்கும், மிரட்டும், என்ன அடிக்காத ஒரு குறை தாங்க, எல்லா வேலையும் அந்த அம்மா பார்த்துட்டு இருக்கு. சூரியன் என்ன சாரம் சந்திரன் சாரம், பேசாமல் அமைதியாக இருக்கும், திடீர்னு வந்து பேசும், பிரச்சனை பண்ணும். இப்படியே தான் அவர் காலை ஓடி இருந்தார். அவருக்கு வந்து ஒரு ஒரு பையன். அப்போ ஏழு கூடிய பன்னெண்டுக்கு போயிட்டா அந்த அம்மாவே விட்டுட்டு போயிடுச்சு. இந்த முத சாதகம் மாதிரி தான் அந்த அம்மா அது எனக்கு தேவையில்லை, எனக்கு கணவரே வேண்டாம், இப்படி தான் வீம்புல போய் அது சூரியன்லாச்சு வீம்பு, இது அதிகார தோரணையில் போய் அந்த அம்மா பன்னெண்டுக்கு போய் பிரிஞ்சு போயிடுச்சு. அது எப்படி பிரிஞ்சு போச்சு? கும்பலக்கணத்துக்கு ஏழு கூடிய சூரியனா பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டா, பன்னெண்டாம் இடத்துல வந்து ரெண்டுக்கும் பதினொன்று கூடிய குரு நீச்சமாயிட்டாரா, அதோட போய் இன்னொரு இன்னொருத்தரோட பழக்க வழக்கம் வச்சு வெளியே போனதுனால அந்த அம்மா பிரிஞ்சு போயிடுச்சு. சரி, நான் அப்போ சொன்னேன், அம்மா நீ நீச்சகிரகத்தோட போய் சேர்ந்து போற, நீ வாழ முடியாது, இந்த கணவரவே வச்சு அனுசரித்து பொழைச்சினா பின்னாடி வயசான காலத்துக்கு உனக்கு எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன். அந்த அம்மா அவர் கேட்கல. அப்ப கேட்காம இன்னொருத்தரோட சேர்ந்து அது வெளியேறி போயிடுச்சு. சரி, இவருக்கு என்ன பண்ணலாம்? இப்ப இவருக்கு என்னன்னா, இவருக்கு லக்னத்துக்கு வந்து பதினொன்று கூடிய குரு பன்னெண்டாம் இடத்துல போய் நீச்சம். அப்ப அந்த குரு என்ன சாரம் வாங்கியிருக்கு? சூரிய சாரம் வாங்கியிருக்கு. பன்னெண்டாம் இடத்துல போய் நீச்சமானாலும் சூரிய நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கும் போது அப்ப அந்த இவருக்கு வந்து என்னன்னா, இப்ப இவரும் கொஞ்ச நாள் பார்த்தாரு, என்னங்க எனக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லை, என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல, இதுக்கு எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு அவரு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா கோச்சுக்காதீங்க, இன்னும் அவங்களும் வந்து ஒரு அம்மா இருக்கிறாங்க, குழந்தை இருக்கு, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, வேணா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி பேசி எல்லாருமே சேர்ந்து தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு இப்ப பாருங்க அவர் ரொம்ப சந்தோஷம் முறியமா இருக்காரு. அந்த அம்மா விட்டுட்டு போன அம்மா இன்னைக்கு அப்படியே நொந்து நூலாகி அந்த ஆளும் விட்டுட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வந்து அடிக்கொருக்க எங்கிட்ட தான் கேட்குது, சோசியரே கொஞ்சம் பாருங்க, எங்க வீட்டுல பேசுங்க, எங்க குழந்தைகளோட சேர்த்து வைங்க, எனக்கு ஏதோ சொத்து வாங்கி கொடுங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க. எப்படி பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம சாதகத்துல எடுத்து சொல்றோம். இப்ப இதெல்லாம் நடந்து எவ்வளோ கொஞ்சம் ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அப்ப சாதகத்துல நான் எடுத்து சொல்லி வேணாமா, பிரிஞ்சு போகாத, குழந்தை இருக்குது, குழந்தைக்காக நீ இரு அப்படின்னு நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துங்க சாதக ரீதியா, அந்த மாதிரி கேட்கல. இன்னைக்கு வந்து எங்கிட்ட தான் வந்து நிற்குது, எங்க கணவன் கணவரோட சேர்த்து வைங்க, அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் பிள்ளைகளை நான் ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன், என் பசங்க பிள்ளைகளை நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்குது. இப்போ அவரு ஒத்துக்க மாட்டாரு. இப்போ அந்த ரெண்டாம் நேரம் கட்டினோடனே அவரு நல்லா கிங் ஆயிட்டாரு, தெளிவா இருக்காரு. முதல்ல பப்ளிக்ல போக மாட்டாரு, இன்னைக்கு பப்ளிக்ல போறாரு, தெளிவா பேசுறாரு, தெளிவா வர்றாரு. அதுவும் முதல் டூ வீலர்ல பழைய வண்டி வச்சுட்டு இருந்தவர் டிவிஎஸ் ஸ்கூட்டி, இன்னைக்கு காரு காரு வாங்கிட்டு ரைசன்ஸ் எடுத்துட்டு நல்லா அந்த ரெண்டாவது மனைவி கூட்டிட்டு கோயிலுக்குள்ள நல்லா போகும்போது அந்த அம்மாவுக்கு பொறுக்கல, ஐயோ நம்ம வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லே இப்படி வந்துட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அந்த அம்மா இப்போ வந்து வழியே வருது. இப்போ இதுக்கு இன்னும் பதில் சொல்ல முடியாம இருக்கு. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இவருக்கு என்ன என்ன திசை ஓடுது? சுக்கிர திசையில சுக்கிர புத்திங்க. இவர் பாருங்க, ரெண்டாம் தாரம் கட்டி இப்ப சுக்கிர திசையில சுக்கிர புத்தி. இப்ப தாங்க வாழ்க்கையே இவருக்கு மூ மூவ்மெண்ட் ஆகுது. என்னங்க வயசு என்ன தெரியுங்களா? முப்பத்தஞ்சு வயசு பத்து மாசம் ஆகுது. என்னங்க ராசி என்னங்க? மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், லக்கணம் கும்ப லக்கணம். இன்னைக்கு தாங்க அவர் எட்டு ரொம்ப கௌரவமா வாழ்றாருங்க. கௌரவம்னா என்ன சொல்றதுக்கு, வண்டி வாகனம், சொத்து சுகம், வீடு கட்டினாரு பாருங்க. இப்ப சுக்கிர தசை சுக்கிர புத்தி ஸ்டார்டிங்லேயே முன்னாடி வீடு கட்டிட்டாருங்க, சொந்தமா வீடு கட்டிட்டாரு. அந்த ரெண்டாம் தோரத்தை ரொம்ப வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்ப ராசி வந்து பாருங்க, மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்ப வந்து அப்ப அது இப்ப சென்ம சனி, இப்ப அதாவது சாரி, இப்ப வந்து என்னது ஏழரை ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏழரை என்ன சென்ம சனி ஆரம்போது. ஆனா பாருங்க, இந்த இந்த கும்பலக்கணாதிபதி சனி, பன்னெண்டு கூடையும் சனி, பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு. சனி வாகன சாரம், குருசாரம். இன்னைக்கு பொண்ணு பொருள் எல்லாமே தெளிவா வருதுங்க. அவர் ஆச்சரியப்படுறாரு, ஏங்க முதத்தாரம் இருந்து கூட நான் இவ்வளவு நிம்மதியெல்லாம் இல்லைங்க, இன்னைக்கு ரெண்டாம் தாரம் வந்துச்சு, அந்த அம்மாவும் குழந்தையோட வந்துச்சு, இன்னைக்கு நான் பாருங்க சொத்து சுகம். அந்த அம்மா சொல்லுதுங்க, உங்க பேர்லயே பத்திரம் வாங்க, பத்திரம் நிலம் வாங்கி உங்க பேர்ல தான் வீடு கட்டணும்னு சொல்லுதுங்க. எப்படிங்க இவங்க நம்பாம எப்படி என்ன பண்றதுங்க அப்படின்னு சொல்லி இப்ப சுக்கிர சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருக்கு. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகுதுங்க. இப்ப வீடு கட்டி பால் காய்ச்சிட்டாரு, வண்டி வாகனம் அவ்வளோ சொத்தா இருக்கு. இன்னைக்கு அந்த அம்மா வந்து முதத்தாரம் வந்து கெஞ்சி கேட்குது, என்னை எப்படியா சேர்த்தி வைங்க, நான் வாழணும், வாழறதுக்கு எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி எப்படி வாழறது? அப்ப கும்ப கும்ப லக்கணாதிபதி சனி பத்தாம் இடத்துல போயிருக்காரு. அதுவும் பாருங்க, விருச்சிகத்துல ச செவ்வாய் வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப கும்பலக்கணத்துக்கு மூணு கூடிய செவ்வாய்ங்களா, அது போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்து செவ்வாய் வாங்கின சாரம் குருசாரம் பணம் மிஷின் வச்சு என்றாருங்க. தெளிவா இருக்காருங்க. முத இருந்ததெல்லாம் கிடையாது இல்லைங்களா, ரொம்ப என்னமோ நாலாள் சேர்ந்த மாதிரி தகுதியும் வீரியமா இருக்காரு, நெருப்பு மாதிரி இருக்காருங்க. அந்த முத தாரம் கேஸ் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பயப்படுது. இந்த வீட்டு போய் கேஸ் போட்டா வேற ஏதாவது பண்ணிடுவாரோ என்னமோ, அந்த மாதிரி கெஞ்சி கெஞ்சி இப்ப எங்கிட்ட வந்து கேட்குது, ஊர்க்காட்ட போய் ஊருக்கு கொத்துக்காட்ட போய் கேட்டுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வழி இல்லாம அவர் போயிட்டு இருக்காரு. என்ஜாயா நல்லா ஒரு சாலியா இருக்காரு. இப்ப பாருங்க, அந்த ரெண்டு சாதகத்தோட கணக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்க, இப்ப இப்ப நான் லக்கணத்துக்கு வரணுங்க. இப்ப இது விடுங்க, ரெண்டு சாதம் முடிஞ்சு. லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்ப தனுசு தனுசு லக்கணம், தனுசு லக்கணம் அதிபதி சொல்லக்கூடாது செவ்வாயா இருக்காரு. தனுசு லக்கணம் அதிபதி செவ்வாய். அப்ப லக்கணத்துல லக்கணத்துல இருக்கும்போது என்னன்னா, லக்கண புள்ளி என்ன நட்சத்திரம் என்ன சாரம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு இப்ப தனுசு லக்கணம் லக்கணாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு. ஆட்சி பெற்றுனா என்ன பலன்? அந்த லக்கண புள்ளி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி எங்க இருக்காரோ அதுதான் பலனுங்க. அதை நோக்கி தாங்க வாழுவாங்க, அதை நோக்கி தாங்க இவர் வளருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப லக்கணாதிபதி லக்கணத்திலே இருந்தா நல்லா பேரும் புகழும், நல்ல மதிப்பு மரியாதை. குரு அல்லவா, தனுசு வீடு அல்லவா, காலபுருஷனுக்கு ஒண்ணு ஒன்பதாம் இடம் அல்லவா, ஒரு மதிப்பு மரியாதை, நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புல அவர் இருக்காருங்க. இதே பாருங்க, அதே லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து லக்கணாதிபதி உட்காரும் போது அங்க போய் நீச்சபங்கம் ஆயிடுறாரு, நீச்சம் ஆயிடுறாரு. நீச்சம் ஆகும்போது என்ன, அந்த லக்கணத்தில் இருக்கும்போது ஊ உள்ளூருக்குள்ள ஒரு பேரும் புகழா நல்ல மதிப்பு மரியாதையா அவர் போனாலே யாருமே ஒரு மரியாதை கொடுக்கிற சூழ்நிலை இருந்து இருக்கும். ஆனா அதே நேரத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் நீச்சம் ஆயிடுறாரு. நீச்சம் ஆகும்போது என்னன்னா யாரும் மதிக்கிறது இல்லைங்க. ஒரு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த வேலையை அந்த குரு பகவான் கொடுக்குறார். குரு நீச்சமானனால அந்த வேலையை கொடுக்குறார். அந்த குரு பகவான் என்ன நீச்சமான உடனே ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் இருப்பார், மதிப்பு மரியாதை இருக்காது, அந்த மாதிரி ஒரு அமைப்புல போகும். அப்ப அது குரு வந்து லக்னாதிபதி மூணாம் இடத்துல போய் உட்காராரு. மூணாம் இடத்துல உட்காரும் போது தகரியும் வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது தகரியும் வீரியனோட எட்டாம் இடம் ஆயில். அப்ப தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடம் வந்து கடகமா வரும். அது சந்திரபகவான் வந்து ஆயிலுக்காரனா வராரு. அப்ப எட்டாம் இடத்துக்கு மூணாம் எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடங்கிறது மூணாம் இடம் வரும். லக் லக்னம் தனுசு லக்னாதிபதி மூணாம் இடத்துல உட்காரும் போது ஆயில் ரெட்டிப்பு அப்படின்னா வந்து தொண்ணூறு வயசு வாழக்கூடிய வாய்ப்பு. அதே நேரத்துக்கு அந்த த தனுசு லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல போய் நீச்சமாகும் போது வாழ்வா சாவான்னு தான் இருப்பாங்க. இவன் இது வாழ்ந்து என்ன புரோசனம், ஒரு புரோசனம் இல்லாமல் என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, பத்து காசுக்கு புரோசனம், ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்கிற சூழ்நிலை வரும் சொல்லும். அதே மூணாம் இடத்துக்கு வரும்போது எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் வரும்போது ஆயில் ஆயில் சம்மந்தப்பட்டது கொடுக்குது, திறமை டேலண்ட்டு எல்லாமே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்லப்படுது. நாலாம் இடத்துல போய் உட்காராரு லக்னாதிபதி சொல்ல நாலு உட்கார சுகஸ்தானம் பாருங்க. நாலாம் இடத்துல உட்காரும்போது நல்ல தன்னம்பிக்கை வரும். ஒரு மனிதனுக்கு வந்து தன்னம்பிக்கை, அப்போ உல்லாசம் சந்தோஷம் புரியுமா அப்படின்னு இருக்கக்கூடிய நாலாம் இடங்கிறது வந்து வண்டி வாகனம், அப்போ அம்மா தாய் சம்பந்தப்பட்டது சொல்லக்கூடிய இடம். அப்போ நாலாம் இடத்துல போய் லக்னாதிபதி நாலாம் இடத்துல உட்கா உட்காரும் போது அதுவும் ஆட்சி வீடாக இருக்கும்போது அப்போ பாருங்களேன் நாலாம் இடங்கிறது லேட்டஸ்ட் கார் வாங்குவார், அம்மாவுக்கு புடவை சம்மந்தப்பட்டது, அம்மா சம்மந்தப்பட்டது, அம்மாவுக்கு ஒரு நல்ல நன்மை நல்லா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்பு ரீதியாக பாட்டு சிக்கல் இருந்தாலும் நல்லா விலகி போகிறதுக்கு நாலாம் இடங்கிறது வீடு கட்டுவார், வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ அஞ்சாம் இடத்துல போய் உட்காரார் குரு. அஞ்சாம் இடத்துல உட்காரும் போது பூர்வ புண்ணியம் புத்திரன் நன்னடத்தை. அப்ப சொல்லுவாங்க அஞ்சாம் இடத்துல குரு உட்காரக்கூடாது, காரவோ பாசனா பாவனாஸ்தி. அப்ப குழந்தைகள் இருந்தாலும் குழந்தைங்க பிறக்காது, அப்படி பிறந்தாலும் அதனுடைய வில்ல அதுக்கு விபத்து கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடாது அஞ்சாம் இடம். அப்ப அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும்போது எப்படின்னா அப்படி சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துக்கு அந்த குழந்தை சம்பந்தப்பட்டது ஒரு ரெண்டு கரு ஒரு கரு களையும். ஆனா கரைஞ்சாலும் களைஞ்சாலும் அடுத்து பிறக்கூடியது ஏழாம் இடமா வருதா மிதுனுக்கு வரும்போது அப்ப ரெண்டு குழந்தை பிறந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆறாம் இடத்துல குரு, இப்ப கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்காரு, வக்கரத்துல இருக்காரு. இப்ப ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது எப்படின்னா ஆறாம் இடங்கிறது நோய் கடன் எதிரி. ஆனா அந்த மூணு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரம் போறா அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவர் கடனா கடன் வாங்கி வட்டி கட்டுவாரா இல்லை நல்ல நிலைமையில் இருப்பாரா, அதனால பிரச்சனை சிக்கல் வருமா அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஆறாம் இடம். அந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க முடியும். அதே நேரத்துக்கு அடுத்து ஏழாம் இடத்துக்கு போறார். ஏழாம் இடங்கிறது தாய் வண்டி, ஏழாம் இடங்கிறது மனைவி, நண்பர் கூட்டாளி அப்படின்னு சொல்லக்கூடியது மனைவி, மனைவி சார்ந்த உறவு. லக்னாதிபதியே ஏழுக்கு போயிட்டார். இல்லைனாலும் இன்னொன்னு சொல்லலாம், இப்ப லக்கணத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கார். அப்ப இவரு போய் தான் கடை வாங்கணும், கடங்காரன் வந்து கொடுக்கலாம் மாட்டான். ஆனா ஆறு கோடி லக்கணத்துக்கு இருந்தா வீடு தேடி பணம் வரும். இதுதான் ஆறாம் இடத்துக்குள்ள இது. ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்காரு. லக்னாதிபதி ஏழுல குரு இருக்கும்போது நண்பர் கூட்டாளி சம்பந்தப்பட்டது எல்லாம் ஒரு நட்பு, ஒரு நார்மலான அமைப்பு போயிட்டு இருக்கும். ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது நல்லதா இருக்கும். ஆனா இவரு போய் நண்பரை தேடி தான் போவாரு ஒழிஞ்சு நண்பர் வந்து இவரை தேடி வரமாட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அதே நேரத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப லக்னாதிபதி தனுசு லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போனா என்ன, எட்டாம் இடத்துல வந்து உச்சமாகறாரு. அப்ப உச்சமாகும் போது நல்லா உச்சமா அது இப்ப நம்ம சோதிடம் சம்பந்தப்பட்டதே சொல்றதே எட்டாம் இடம் தான். அப்ப லக்னாதிபதி எட்டுக்கு போயிட்டா போதும், சோசியரா இருக்கலாம், சாதகம் சொல்லலாம். இப்ப சாமி சொல்றாங்க பாருங்க, எந்திரம் மந்திரம் கொடுக்குறவங்க, துண்ணூறு மந்திச்சு கொடுக்குறவங்க, குரு வீடல்லவா ஒரு அந்த குருங்கிறவர் வந்து துண்ணூறு மந்திச்சு கொடுத்தாலுமே நல்ல ஒரு ஒரு குழந்தை முடியல ஒரு காய்ச்சலாக இருக்குது, ஒரு முடியாமல் இருக்குன்னா இவர் துண்ணூறு மஞ்சள் கொடுத்தா குழந்தைங்க நல்லா போயிருங்க. அப்போ எட்டாம் இடம்னா என்ன, ஆயில்னு சொல்லலாம். ஆனால் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போய் உச்சம் பெறாரு அல்லவா, நல்ல மதிப்பு மரியாதையாக இருக்கும். அவரை சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த தன்மையில போகிறதுக்கான வாய்ப்பு. ஒன்பதாம் இடத்துல வந்து குரு உட்காராரு. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது, தாப்பம் தாப்ப தான் சார்ந்த உறவுன்னு சொல்லக்கூடாது. ஒன்பதாம் இடத்துக்கு குரு போகும்போது அவங்க பூர்வத்தில், அதாவது குரு அந்த அப்பா அப்பா சம்மந்த இடத்துக்கு போகும்போது பழைய சொத்து சம்மந்தப்பட்டது எது இருந்தாலும் இவர் குரு போகும்போது அங்கே இருக்கிற வில்லங்கம், பிரச்சனை சிக்கல், பத்திரத்துல சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அதை விலகி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. பத்தாம் இடத்துல வந்து குரு உட்காராரு லக்னாதிபதி. அப்ப பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், தொழில் சம்பந்தப்பட்டது, எந்த மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற வந்து ஐடியாலாம் கிடைக்கும். ஆனா குருனா நியாயமா செய்ய சொல்லுவார். அநியாயம். இப்போ ராகுவான பத்தாம் இடத்துல இருந்தா இல்லீகலாக பண்றது, எதை வேணா பண்ணி சம்பாரிச்சு படப்படன்னு முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். ஆனா குரு நியாயத்தை சொல்லுவார். இப்ப குரு பத்தாம் இடத்துல உட்காந்து என்ன தொழில் பண்ண சொல்லுவாரு? ஒரு கோயிலில் வந்து ஒரு கோயில் சாமான் சம்மந்தப்பட்டது, அந்த கோயில் சம்மந்த புனஸ்காரம் சம்மந்தப்பட்டது, அதுக்கு சார்ந்த சாமான், அப்போ கோயில் சா அந்த பூக்கடை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தான் வைக்க சொல்லுவாங்க. இல்லையில போய் சம்பாரிச்சு அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. பதினொன்றாம் இடத்துல குரு இருக்குங்க. பதினொன்றாம் இடத்துல பேங்க் பேலன்ஸு பேங்க்ல ஆக்குன்னு சொல்லலாம். அந்த பதினொன்றாம் இடத்துல வந்து குரு இருக்கும்போது வந்து நல்ல நன்மையை தான் கொடுக்கும். அவருக்கு திருப்தியா இருக்கும். ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா சம்பாதிச்சா டெய்லி ஐநூறுரூவா சம்பாதிச்சா கூட திருப்தியான செலவழிச்சுட்டு இருப்பாருன்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல இருக்குதுங்க. பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகும் அப்படின்னு சொல்லக்கூடாது. குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல அப்ப அந்த என்ன நட்சத்திரம் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா அப்படின்னு, கடல் கடந்து போகலாமா அப்படிங்கிறலாம் சில ஐடியாலாம் வரும். ஆனா ஊரை விட்டு, பூர்வத்தை விட்டு தள்ளி போய் ஒரு குடியிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். ஆஹ் இந்த வாய்ப்பை கொடுத்த குபேர கலச அறக்கட்டளை தலைவர் அவர்களுக்கும் தலைவி அவர்களுக்கும் எனக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனது என்னுடைய நம்பர் சொல்லட்டுங்களா? தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தொம்போது எழுபத்தொன்று. நான் கரூர் ராயனூருங்க. வாழ்க வளமுடன்.
மிக அற்புதமாக பேசிய மணிவேல் சார் அவர்களை கௌரவிக்கும் விதமாக பாலா சார் அவர்கள் பொன்னாடை போட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.